படைத்தவன் கடவுள் என்றால் என் தாயே எனக்கு முதல் கடவுள். உலகின் முதல் அறிமுகம், அறிவின் மொழி உருவம், அன்பின் ஆதி ஊற்று அம்மா. தாய்மையின் வலி என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் அம்மாவுடன் சேர்ந்து நானும் அழுதேன் நான் பிறக்கையிலே. வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகளே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பே காட்டாத முகம் அம்மா மட்டும்தான். மழையில் நனைந்த என்னை எல்லோரும் திட்டிய பொழுது தலையை துவட்டிவிட்டு மழையை திட்டியவள் அம்மா. கோவிலுக்கு செல்லாமல் கைகூப்பி வணங்காமல் உன் ஆசையை நிறைவேற்றும் ஒரே தெய்வம் அம்மா. இந்த உலகத்தில் பெற்ற தாயை விட பெரிய சக்தி வேறு எதுவும் இல்லை. நம்மிடம் எவ்வளவு சொத்து இருந்தாலும் அம்மாவுக்கு நாம் தான் மிகப்பெரிய சொத்து, நமக்கு அம்மாதான் மிகப்பெரிய சொத்து. செய்த குற்றங்கள் அனைத்தையும் மன்னிக்கும் ஒரே கடவுள் அம்மா. கோடி உறவு அருகில் இருந்தாலும் அம்மாவை மிஞ்சின உறவேதும் உலகத்தில் இல்லவே இல்லை. உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத ஒரே சிம்மாசனம் அம்மாவின் கருவறை. நீ நிற்கதியாக நிற்கும் பொழுது உன்னை சுற்றி உள்ள அனைத்து மனித உறவுகளும் உன்னை விட்டு விலகும். இந்த சூழ்நிலை வந்தாலும் உன்னை விட்டு விலகாத ஒரே உறவு அம்மா. அன்பின் மொழியை அறிமுகம் செய்யும் அற்புத கடவுள் அம்மா. அன்பு, அக்கறை, அரவணைப்பு, பாசம், நேசம், தியாகம் என எல்லா உணர்வுகளையும் ஒரே இடத்தில் கொண்டு வாழும் கடவுள் அம்மா. படிக்காதவள், எவராலும் படிக்க முடியாதவள் என் அம்மா. இந்த உலகில் வர்ணிக்க வார்த்தைகளும் கவிதைகளும் இல்லாத உறவு என்றால் அது அம்மா. பூமி நம்மை தாங்கும் முன்பே கருவில் நம்மை தாங்கியவள் அன்னை. பிடிவாதம், வெறுப்பு, கோபம் என தன் பிள்ளைகள் எதை காட்டினாலும் அன்பு மட்டுமே செலுத்தும் ஒரே உயிர் அம்மா. கனவு, ஆசை, லட்சியம் ஆகியவற்றை கலைத்து தன் குடும்பத்திற்காக வாழும் அனைத்து தாய்மார்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பது மந்திரமில்லை, வேதமாகும். உலகில் மிக கடினமான பொறுப்பு தாயாக இருப்பதுதான். ஆனால் இதற்கு நீங்கள் யாருடைய பாராட்டையும் எதிர்பார்ப்பதில்லை. எங்களின் தோழி, வழிகாட்டி, குரு என எல்லாமே நீங்கள்தான். எதுவும் எதிர்பாராத அட்சய பாத்திரம் அவர்களின் அன்பாகும். உலகில் தாய்க்கு ஈடாக ஒப்பிட எதுவுமே இல்லை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றும் தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை என்ற வரிகள் தாய்மையின் புனிதத்துவம், தாய்மையின் பெருமை, தாய்மையின் தியாகம் போன்றவற்றை உணர்த்துகிறது.
இறைவன் அனைத்து உயிர்களுக்கும் உடனிருக்க முடியாது என்ற காரணத்தால் தன் பிரதிநிதியாக தாயை படைத்தார் என்றே நான் கருதுகிறேன். அம்மா என்ற வார்த்தைக்குள் தான் அத்தனை உயிரும் சுகமும் அடங்கியுள்ளது. உலகமே அம்மா என்ற வார்த்தைக்கு அடிமை, நானும் அடிமை. அம்மாவுக்கு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. உலகில் அனைவரும் பிறப்பெடுப்பது பெண்ணாலே. அவளது தாய்மையே நம்மை மனிதராகவும் ஆக்குகிறது, மனிதத்தை விதைக்கிறது. உலக உயிர்களில் அனைத்திலும் தாய்மை ஓர் உயர்ந்த அம்சமாகும். அவ்வம்சம் பெண்களுக்கு உடலாலும் உள்ளத்தாலும் வாய்க்க பெற்றுள்ளது. தாய்மை உள்ளம் படைத்த அனைத்து அன்னையருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி.